எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற sriramanavami நாளின் பொழுது, நாளைய தினம் நமக்கு வரக்கூடிய இந்த மங்கள தினத்தின் பொழுது கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாத ஒரு சில முக்கியமான தவறுகள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் நிறைய நேரங்களில் நான் முழு மனதோட பூஜைகள் எல்லாமே செய்தேங்க, இருந்தாலும் எந்த ஒரு பலனுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்களுக்கு உண்டான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள், அறியாமையின் காரணமாக செய்யக்கூடிய தவறுகள் தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைகளுக்கு உண்டான முழு பலனையும் பெற்று தருவதில்லை. அதனால் பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி sriramanavami நாளின் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, அனைத்து விதமான தடைகளும் விலகணும், செல்வம் கொழிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டியது என்னங்கிறதுக்கு உண்டான தனி விளக்க பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடணும், இன்பம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டம்ளர் நீர் வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், யார் எந்த குறித்த நேரத்தில் மேற்கொள்ளும் பொழுது மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்குது. இப்படி இந்த இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த புண்ணியம் நிறைந்த நன்னாளாம் sriramanavami நாளின் பொழுது கண்டிப்பாக செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், sriramanavami நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்துவதோடு மட்டும் இல்லாமல் இந்த புண்ணியம் நிறைந்த நாளன்னைக்கு நம்ம தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். தான தர்மங்கள் இந்த நாளன்னைக்கு மேற்கொள்வதால் மிகுதியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யாமல் ஏழை எளியவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகள் அனைத்தையுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அனைத்து நாட்களையுமே நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் யாராவது துன்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் முடிந்தளவு உதவிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இறைக்க இறைக்க தான் நீர் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி தான் நம்ம தான தர்மங்கள் மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் இறைவன் நமக்கு எல்லா விதமான செல்வங்களையும் வீடுகளை நிறைய செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. தான தர்மம் மேற்கொள்ளும் பொழுது சிந்தனை முழுவதுமே நான் கொடுக்கக்கூடிய நிலையில இருப்பதால் என்னால் இயன்ற உதவிகளை மட்டுமே செய்வேன் அப்படின்னு சொல்லி எண்ணத்தோடு நீங்கள் தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். எனக்கு நல்லது, எனக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான எண்ணத்தோடு நீங்கள் செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் வழிபாடு செய்வதற்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி யாராவது ஏதாவது பொருள் இரவல் கேட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. சிறிய அளவு பொருளாகவும் இருக்கலாம், இல்லை சமையலறையில் பயன்படக்கூடிய பொருளாகவும் இருக்கலாம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே தானம் கொடுப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், நாளைய தினம் கண்டிப்பாக வீடுகளில் பானகம் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம தயாரிக்கக்கூடிய பானகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய வெல்லம் எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய வெல்லமாக இருக்கக்கூடாது. புதிதாக வாங்கி மட்டுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு சிலர் அவசரத்துக்காக செய்வாங்க, அப்படியெல்லாம் செய்யாமல் நாளை தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நைவேத்தியங்கள் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக புதிதாக வாங்கிய பொருட்களை கொண்டே நீங்கள் நைவேத்தியம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
அடுத்ததாக நாலாவது முக்கியமான விஷயம், இது புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ராமநவமி அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்களை காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக இருக்கலாம், இல்லை பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நாளைய தினம் காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சமையலுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வரமிளகாயாக இருக்கட்டும், இல்லை கொத்தமல்லியாக இருக்கட்டும், இப்போ இந்த பங்குனி மாதத்தில் வந்த புது பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கலாம் அப்படிங்கிற யோசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு மசாலா பொருட்களையுமே நாளைய தினம் காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கசப்பு நிறைந்த காய்களை வாங்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இல்லை காரம் நிறைந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் நாளைய தினம் பயன்படுத்தக்கூடிய துளசி இலைகளாக இருக்கட்டும், இல்லை வெற்றிலை மாலை கட்டி அணிவிக்கலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க வாங்கக்கூடிய வெற்றிலைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அதை வீணடிப்பது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. கூடுமான வரைக்குமே இறைவனுக்காக சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். நம்ம வைத்திருந்து தூக்கி போடக்கூடிய நிலைக்கு இருப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி துளசி இலை கொண்டு அர்ச்சனை மேற்கொள்ளக்கூடியவங்க நீங்கள் அர்ச்சித்த துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை முக்கியமான இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கலாம், இல்லை சமையலறையில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பணம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தோடு துளசி இலைகள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை தங்க நகைகள் வைக்கக்கூடிய பெட்டகங்களில் வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் நம்ம நாளைய தினம் பயன்படுத்தக்கூடிய துளசி இலைகளுக்கு அபாரமான சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி அந்த துளசி இலைகளை வீணடிப்பது அப்படிங்கிறத மட்டும் மறந்தும் செய்திட வேண்டாம். துளசி இலைகள் நிறைய மீதம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கட்டி பெருமாள் படத்துக்கு அணிவிப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இல்லை ஸ்ரீராமர் படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. மொத்தத்தில் வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், பொதுவாகவே நம்ம ஏகாதசி திதியாக இருக்கட்டும், இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களாக இருக்கட்டும், துளசி இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்ய மாட்டோம். வீடுகளை துளசி மாடம் வைத்திருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதே மாதிரி தான் நாளைய தினம் நமக்கு ஸ்ரீராம நவமி இல்லைங்களா, அப்படி அந்த ஸ்ரீராம நவமிக்காக நம்ம துளசி இலைகளை நாளைய தினம் புதிதாக பறித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக மேற்கொள்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. ஸ்ரீராமருக்காக பூஜிக்கக்கூடிய இலைகள் அனைத்தையுமே நீங்கள் ஒன்று இன்றைய தினம் பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வாய்ப்பு அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது வெளியில் நீங்கள் காசு கொடுத்து வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் இருந்து துளசி இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைய தினம் செய்யவே கூடாது. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாள் வந்து நமக்கு எல்லா விதத்திலுமே நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையுது அப்படிங்கிற காரணத்தால் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகள் எத்தனை இருந்தாலும் சரி அத்தனையிலுமே ஒரு தொண்டு பச்சை கற்பூரத்தையும் 1-2 ஏலக்காயினுடைய விதை பகுதியை நுணுக்கி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் சேர்ந்து ஒரு இடத்துல நறுமணம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த குறித்த நாளில் வரக்கூடிய திதிக்குண்டான தெய்வமாக இருக்கட்டும், இல்லை நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டுக்குண்டான கடவுளாக இருக்கட்டும், அனைத்து தெய்வங்களுமே நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்களையுமே சேர்த்துக்கோங்க.
அதே போல் நாளைய தினம் குத்து விளக்கு ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாட்களையும் இதர விசேஷ தினங்களையும் குத்து விளக்கு ஏற்றக்கூடிய வழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு சிலர் தினசரி கூட ஏற்றுவாங்க. ஆனால் நாளைய தினம் தினசரி ஏற்றாதவர்கள் கூட குத்து விளக்கை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம், இன்றைய தினம் நமக்கு அசோக அஷ்டமி, அதுவும் மருதாணி இலைகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாளாக அமைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் தொடர்ந்து வரக்கூடிய நவமி திதி நாளின் பொழுதும் மருதாணி இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யவே கூடாது. எப்படி துளசி இலைகளை பறிக்காமல் இருக்கணுமோ அதே மாதிரி தான் மருதாணி இலைகளை பறிக்காமல் இருப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக பத்தாவது முக்கியமான விஷயம், வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய சுத்தம் செய்யக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே நாளைய தினம் காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் சமையலறைக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கட்டும், எதையுமே நம்ம நாளைய தினம் காசு கொடுத்து வாங்கக்கூடாது. காலணிகள் வாங்குவது அப்படிங்கிறதையும் தவிர்த்துக்கோங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் முடி திருத்திக் கொள்வது, நகம் வெட்டி கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைய தினம் செய்யவே கூடாது. அசைவம் வீடுகளில் சமைப்பது இல்லை நீங்கள் வெளியிடத்தில் வாங்கி உட்கொள்வது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக தவிர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா புண்ணியம் நிறைந்த நாளாம் ஸ்ரீராமநவமி நாளின் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக அமைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.